வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா பற்றி கொஞ்சம் அறிமுகம் பண்ணிக்கலான்னு.
சிறப்பாக என்னுடைய பேர் நிமலன், நிமலன் சீவரட்னம். நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன். ஒரு சுற்றுச்சூழல் சுற்றுலாவாக நான் என்னுடைய பயணத்தை கருதுகிறேன். இதில் வந்து குறிப்பாக ஈரோடு தேர்தல் வந்ததை கிடங்க தமிழ்நாடு பூரா நாம் சுற்றிட்டு இருக்கிற சூழலில் ஈரோடு ஒரு மையம் கொண்ட இதாக இருக்குது. நம்ம நாம் தமிழர் உறுப்பினர்களை, நாம் தமிழர் கட்சி ஆட்களை எல்லாம் ஒரே இடத்துல சந்திக்கக்கூடிய ஒரு செயலை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்க என்னால் ஈரோடை தவிர்த்துட்டு மற்ற இடங்களை சுற்றி சூழல் செய்ய விரும்ப இல்லை. ஸோ அதனால் இந்த 10 நாள் ஈரோடில் தங்கி இருந்து தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய அத்துணை நாம் தமிழர் வேட்பாளருக்கு உதவியாக உறுதுணையாக செயல்படக்கூடிய களப்போராளிகளை, எங்களுடைய அரசியல் போராளிகளை, எங்களுடைய மக்களுக்கான மண்ணுக்கான சேவையை செய்யக்கூடியவர்களை ஒரே இடத்துல பார்த்து அவர்களுடன் பேசி இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம் என்று ஈரோட்டில் ஒரு 10 நாள் தங்குற மாதிரி நான் பார்த்துட்ருக்கேன். அதே சமயம் தொடர்ச்சியாக முக்கியமான தொகுதிகள் எல்லா இடத்துலையும் வந்து காலாகாலமாக நான் போகிற இடங்களில் நாம் போய் பேசிட்டு வரோம். அந்த பேச்சின் மூலமாக இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை, இந்த அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை, நாம் தமிழர் எடுத்து இருக்கும் இந்த அரசியலை நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். அந்த உள்வாங்குதல் மூலமாக என்னுடைய அனுபவத்தையும், குறிப்பாக புதிய உறுப்பினர்கள், இப்போ அண்ணன் வந்து ஒரு 1000 முகாம் ஒரே நாளில் நடத்தினார். அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன். அன்னைக்கு கிடைச்ச அந்த அண்ணன் வேண்டுகோள், ஒத்த வேண்டுகோள், ஒத்த குரலில் கொடுத்த உடனேயே அவர் குறிப்பாக ஒரு 5 முகாம் ஒவ்வொரு தொகுதியிலையும் நடத்துங்க என்று கேட்க அவருடைய தளபதிகள், அவருடைய உறுப்பினர்கள் பல இடங்களில் வந்து 7, 8, 9, 10 என்று கூட போட்டதெல்லாம் நாம் பார்த்தோம். அப்போ ஒரு 15,000 உறுப்பினர்கள் ஒரே நேரத்தில் புத்தம் புதிய உறுப்பினர்கள் நாம் தமிழர்களை தங்களை இணைத்து கொண்டார்கள். அது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. அவர்களுக்கு ஒரு சாதாரணமாக விளக்கம் கொடுக்காமலே அவர்கள் இணையக்கூடிய ஒரு நாளாக அதை நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணன் குரல் வந்து எல்லா இடமும் ஒழிச்சு கொண்டிருக்குது. அது இப்போத்தைய டெக்னாலஜி வந்து அவர்களை சென்றடைஞ்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நான் இந்த சுற்றுச்சூழலையும் இதில் இணைச்சு கொண்டு இவர்களை எப்படி நாம் தமிழர் அரசியலில் புறம்போடலாம், அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு வழியை காட்டி முன்னுதாரணமாக செயல்படலாம் என்ற ஒரு எண்ணம் தோன்றிச்சுது. அந்த எண்ணத்தை நான் பகிர்றது இல்லை, நான் பெருமை அடைகிறேன். அது ஒரு செயல் வடிவமாக வரைக்க தேசிய தலைவர் சொல்கிற மாதிரி சொல்லுக்கு முன் செயல். அப்போ ஒரு புதிய உறுப்பினர் உள்வாங்க படைக்க நாம் அவருக்கு கௌரவம் கொடுத்து ஏன் அவர் நாம் தமிழர் இணைந்தார் என்ற விவரத்தை அறிந்து அதை ஆவணப்படுத்தி ஒரு 2 நிமிஷம் வீடியோ கசட்டை வீடியோ மூலமாக ஆவணப்படுத்தி, அதே மாதிரி ஒரு ஏற்கனவே இருக்கிற உறுப்பினர் மூலமாக அவருக்கு ஒரு மரக்கன்றை கொடுத்து, ஒரு கொய்யா மரம் என்று சொன்னால் கொய்யா பழத்தில் இருக்கிற நன்மைகள், அந்த மருத்துவ பங்குகள், ஈவன் கொய்யா இலையில இருந்து கூட பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸுக்கு பெனிஃபிட்ஸ் வர்ற மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ இருக்கிற உறுப்பினர் வந்து புதுசாக வர்ற ஒரு உறுப்பினரை உள்வாங்கி அவருக்கு ஒரு மரக்கன்றை கொடுத்து வரைக்க நாம் தமிழர் குடும்பம் அந்த புதிய உறுப்பினரை வரவேற்கிறார் என்ற ஒரு அர்த்தமுள்ள ஒரு நிகழ்வாக அதை பார்க்குறேன். அதே மாதிரி அந்த மரக்கன்றை அந்த உறுப்பினர் என்ற குடும்பத்துக்கு நாம் தமிழர் மரக்கன்றா போய் இணையுது. அப்போ ஒரு திருமணம் எப்படி ஒரு பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் என்று இரு குடும்பங்கள் இணைஞ்சு ஒரு திருமணம் நடக்குதோ, அதே மாதிரி இந்த உறுப்பினர் சேர்க்கை என்றது அப்படித்தான் நான் பார்க்குறேன். ஒரு நாம் தமிழர் குடும்பத்துக்குள்ள ஒரு உறுப்பினர் வந்து இணைகிறார். அதே மாதிரி நாம் தமிழருடைய மரக்கன்று சுற்றுச்சூழல் மூலமாக நம்மாழ்வாருடைய பசுமை புரட்சி திட்டம் ஊடாக அந்த குடும்பத்துக்குள்ள போகுது. அப்போ அப்படி இருக்க ஒரு நாம் தமிழர் வெறும் உறுப்பினராக மட்டும் வராமல் அவர் சுற்றுச்சூழல் பாசறையில ஒரு தன்னைத்தானே இணைக்கிற ஒரு நிகழ்வாகவும் பார்க்குறேன். அதே சமயத்தில் வந்து ஒரு நமக்கு நாமே ஊடகமாக நம்மை வளர்த்து கொண்டு ஒரு அவருடைய வெளிச்சம், தன்னுடைய ஒரு டிகிரி எடுக்க எப்படி ஒரு வெளிச்சம் அந்த டிகிரிக்கு பெருமதியாக கிடைக்குதோ, இது உறுப்பினராக வரைக்கே அவருக்கு ஒரு 2-3 யூடியூப் வெளிச்சங்கள் அவருக்கு கிடைக்குது. இது எந்த ஒரு கட்சியிலேயோ எந்த ஒரு இடத்துலையும் நாங்கள் பார்க்க இல்லை. ஆனால் நாம் தமிழர் புதிய உறுப்பினர்களுக்கு இதை ஏற்படுத்தி இது சரியா முறையில் கையாளைக்க அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை அவர்களுக்கு கொண்டு வரும். அவர்கள் உடனடியாகவே மக்களுக்கு போய் சேவை அரசியலை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும் என்றதுதான் நம்பிக்கை. அதே மாதிரி இப்போ அவரை பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நாம் தமிழரை பற்றி பேசிட்டே இருக்க, தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்க ஒரு மாதத்துக்கு ஒரு உறுப்பினர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3 நேரம் சாப்பிட்ற இடத்துல வந்து 3 பேருக்கு பேசிகிட்டு இருந்தாருண்டா ஒரு மாசத்துல ஒரு 100 பேரோட பேசியிருப்பார். அப்போ ஒரு உறுப்பினர் சேரைக்க பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு உறுப்பினரை அவர் சேர்த்துட்டு இருப்பாருன்னா அவர் ஏற்கனவே உறுப்பினராக இருக்கிறதால அவர் அந்த மரக்கன்று அவர் புதிய உறுப்பினருக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பை உருவாக்குறார். அப்போ ஒரு வருடத்துல வந்து 12 உறுப்பினர்களும் 12 மரக்கன்றும் இணையும். அப்ப இயல்பாக இயற்கையாக இந்த நாம் தமிழர் குடும்பம் பெருகி கொண்டே போகும் என்றதுதான் இதன் பொருள்.
நாம் தமிழர் கட்சியில் வந்து நாம் தமிழர் அப்படின்னு தான் சொல்கிறோம். மித்தவங்க பார்வைக்காக இவங்க வந்து இந்திய தமிழர், இவங்க வந்து இலங்கை தமிழர் அப்படின்றது. நீங்கள் வந்து ஒரு இலங்கை தமிழராக இருக்கீங்க, அதுவும் லண்டனில் இருக்கீங்க. அங்கே வந்து அந்த இலங்கை தமிழர் மத்தியில் நாம் தமிழர் கட்சியும் சீமான் அண்ணன் பற்றியும் எப்படி அதாவது பேசப்படுது.
அதாவது நான் என்னுடைய பூர்வீகம் இலங்கையாக இருந்தாலும் 40 வருடத்துக்கு மேலே பிரித்தானிய தமிழனாக பிரித்தானிய பிரஜையாகத்தான் வாழுறேன். அதனுடைய நான் அந்த தமிழன் இந்த தமிழன் என்று பார்க்க தேவையில்லை. சீமான் அண்ணையை பொறுத்தவரையில், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், க்ளோசஸ்ட் டு the கோல், அதாவது தேசிய தலைவருடைய சிந்தனையை செயல் வடிவம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய பேர் பேசினாங்க, பேசுறாங்க, இனியும் பேசுவாங்க. ஆனா யார் அதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுக்கிறது என்று சொன்னா, இப்ப தேசிய தலைவர் சீமான் ஒரு 5000 பேரை உருவாக்கலாமா என்று கேட்க, அதை உள்வாங்கி கொண்டு அவர் எதுக்காக அதை சொல்றாருன்றதை உள்வாங்கி கொண்டு தேசிய தலைவருடைய அந்த சிந்தனையை அவர் முழுமையா செயல்படுத்துறார். அந்த செயல் வடிவம் தன்னோட மட்டும் நிற்காமல் தன்னுடைய தம்பிமார் தங்கைமாருக்கு கடத்துறார். அப்போ ஒரு புதிய தலைமுறையையே தமிழ் தேசிய தளத்துல ஒரு தொலைநோக்கு பார்வையோட தேசிய தலைவர் நடத்தின களம் வந்து வேற களம். ஆனா தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் அரசியல்ல வாக்கரசியல்ல இன்று தமிழ் தேசியத்தை ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாகவும், ஒரு இங்க ஈரோட்டில் வந்து பாத்தீங்கன்னா இருமுனை போட்டிக்கு தயார்படுத்தி இந்த களத்துல வந்து இறக்குற அளவுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்னா, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தமிழரை நேசிக்கிற பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு இணைக்கிற சக்தியாக தேசிய தலைவர் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறார். அதை தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் உட்பட மக்களும் அந்த தலைமையை, அந்த சிந்தனையை ஏற்றிருக்கிறார்கள். தேசிய தலைவருடைய எந்த ஒரு சிந்தனையும் தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண பொதுமக்கள்கிட்ட போய் சிந்தனையை சொல்லி இது எப்படி இருக்குன்னு சொன்னா அருமையா இருக்கு, யார் சொன்னேன்னு கேட்பாங்களே தவிர யாருமே இது வந்து தப்பா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த சிந்தனையை வெளிப்படுத்தி கொண்டு வராங்க. குறிப்பாக தம்பி தங்கைமார் வந்து அதை புஸ்தகமாகவே படிச்சு, ஒரு இராணுவத்துல எப்படி ஒரு பாடத்திட்டம் ஒரு சிலபஸ் இருக்குதோ அது மாதிரி நாம் தமிழர்ல போய் உறுப்பினராக சேர்றவங்க வந்து தேசிய தலைவருடைய சிந்தனையை முழுமையாக அறிஞ்சு அதை அதுல தங்களுக்கு பிடிச்சதுகளை செயல் வடிவம் கொடுக்கறதுக்கான முயற்சிகளும் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய இந்த ஒழுங்குன்றது சில தலைவர்களால பாவிக்கப்பட்டு திசை திருப்பப்பட்டு நாட்டை குட்டிச்சேரி ஆக்குற விடயமா பார்க்காம, இது சுயநலம் இல்லாம தன்னலம் இல்லாம ஒரு அடுத்த தலைமுறையின் மக்கள் புரட்சிக்காக இதை இந்த கட்டுப்பாடை உருவாக்கி செயல் வடிவம் கொடுத்துட்டு இருக்கிறதுல சீமான் அண்ணன் பங்கு அவர் ஒரு அச்சாணியா நாம் தமிழருக்கு மட்டுமில்லை, தமிழ் தேசிய களத்துல தமிழ் தேசிய வரலாறு இருக்கு. இதை ஈழத்தமிழர்கள் சரியாக உணர்ந்திருக்கிறார்கள். எதிர்த்தவர்கள் கூட இன்றைக்கு வந்து சீமான் அண்ணன் மட்டும்தான் தமிழ் தேசிய களத்துல முன்னிலையில நின்று தமிழர்களுக்கான குரலாக, தமிழ் மண்ணுக்கான குரலாக, தமிழர்களுடைய நலனுக்காக ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர் என்றதில் மாற்று கருத்து இல்லாத அளவுக்கு அவருடைய மதிப்பும் மரியாதையும் அவருடைய செயல்பாடுகளும் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது.
அண்ணனுடைய புகைப்படமும் தலைவர் புகைப்படமும் வந்து நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அதை அப்படின்னு வந்து ஒருத்தர் ஒரு டைரக்டர் வந்து சொல்றாரு. இதை பத்தி உங்க கருத்துங்க ஐயா?
இப்ப முதலாவது, இது ஒரு புதிய நேரத்தில் புதுசா பூத்த ஒரு புரளி கிடையாது. அனைவருக்குமே தெரியும், இது ஒரு தேர்தல் காலத்து நேரம். ஈரோடு நேரத்துல அவங்க என்னென்னமோ எல்லாம் செய்து யார் யாரெல்லாம் பெரியவர்களாக காட்ட முயன்றார்களோ அவர்கள் எல்லாம் சிரமப்பட்டு போனார்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் முழுமையாக வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு மக்களால் உணரப்பட்டு காரி துப்பாத அளவுல அவர்களுடைய உண்மை நிலைகள் எல்லாம் வந்துவிட்டது. அப்பளப்பட்ட ஒரு தலைவராக எல்லாராலையும் மதிக்கப்படுறது தேசிய தலைவர். அப்ப இந்த சமயத்துல வந்து தேசிய தலைவரை அவர்கள் கூறிய பெரியாரோட ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அந்த முயற்சி வந்து ஏதோ ஒரு விதத்துல அவங்கள காப்பாற்றணும்னு நம்புறாங்க. அப்ப அதுண்ட இன்னொரு திசை திருப்புற ஒரு முயற்சியாகத்தான் நாளைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைமையோட ஒரு நெருக்கமாக அவருடைய வழிகாட்டலை ஏற்று அவருடைய சிந்தனையை ஏற்று அந்த செயல்பாடுகளுக்குள்ள வரும் பொழுது இது வந்து ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரு பக்கம் அவரை சேரடிச்சு குறைக்க பண்ற ஒரு வேலையாகவும் பார்க்கிறேன். இன்னொரு பக்கம் கீழே விழுந்து கொண்டு போற இடத்துல திராவிடம் வந்து தன்னைத்தானே நிலைத்துறதுக்கு சில இப்படியான யுக்திகளை கையாளுறது இன்று நேற்றல்ல. இது அவர்களுக்கு கைவந்த கலை. நடிகைகளோட நடிகர்களோட எத்தனையோ பேரோட இப்படியான விடயங்களை சொல்றதும் கட்டுக்கதைகளை உருவாக்குறதும் அதற்கு செயல் வடிவம் கொடுக்கிறதும் எப்பவுமே பார்த்தீர்கள் என்றால் இந்த இஷ்யூ பேஸ்டாக பேச மாட்டாங்க. ஒரு நிகழ்வு ஈவன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கூட அன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற தேவையான மக்கள் பிரச்சனையை பற்றி அந்த ஊடகத்துக்கு வெளியில வராது. அதே அதிகாரத்தில் இருக்கிறவங்களே அதை மடமாற்றம் செய்யறதுக்காக சம்பந்தமே இல்லாத விடயங்களை கொண்டு வந்து புகுத்துவார்கள். இது காலகாலமா எல்லா இடத்துலையும் நடக்கிறது. இதுக்காகவே ஊடகங்கள்லையும் பல பேர் தங்களுடைய பிழைப்புக்காக பல விடயங்களை செய்வார்கள்.
ஐயா, இதுல ஒரு சின்ன கேள்விங்க.
இப்போ நீங்க வந்து இலங்கை தமிழராக இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்களே, இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து இலங்கைக்கு வந்தாரு, தலைவரை சந்திச்சாரு, அந்த மாதிரி நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? இப்போ அதாவது மித்தவங்க சொல்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்களா?
இல்லை, உறுதியாக சீமான் அண்ணா தேசிய தலைவரை சந்திச்சாரா, பேசினாரா, என்ன சொன்னாருன்றது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தேசிய தலைமைக்கு இதுல வந்து தேசிய தலைவர் அந்த இறுதி கட்டத்தில் இருக்கிற தளபதிகள் ஒரு உறுதியாக இறுதி கட்டமாக மௌனிக்கிற நிலையில அவர்கள் வந்து குறிப்பிட்டு சீமான் அண்ணன்ட்ட சொல்லுங்கோ, இப்படி செய்யுங்கோ என்று உறுதிப்பட சொல்றது என்று சொன்னால் அவர்கள் வந்து படம் எடுத்தாரா இல்லையா, நாங்க அவரை சந்திச்சாரா இல்லையா எல்லாம் பார்த்து இதுகளை வச்சு செய்கிற விஷயம் இல்லை.
ஒரு சொல் வந்திருக்கு அங்கிருந்து, அதுக்கு கரெக்டா இருக்கு. ஆனா
அவர் சொல்ல உள்வாங்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு செயல் வடிவம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதாவது எப்பவுமே தேசிய தலைவரை பற்றி புரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஒன்று தெரியும், தேசிய தலைவரே சொல்லுக்கு கொடுக்கிற முயற்சி முக்கியத்துவத்தையும் பார்க்க செயலுக்குத்தான் முதன்மை முக்கியம் கொடுக்கிறது. அதுல சொல்லப்படுகிறது. அது நாம காதாலையும் கேட்டது. இன்று வரைக்கும் மேபி நாளைக்கு சொல்லலாம், அது கூட ஃபேக்குண்டு. ஆனா இதுவரைக்கும் யாருமே அதை பத்தி பேச இல்லை. அதே மாதிரி இந்த பட விஷயங்கள் கூட இதுவரையும் பேசப்படாமல் இந்த நேரம் இப்ப பேசுறாங்க. அப்ப எப்பவுமே வந்து திசை திருப்புறவங்க, மடமாற்றம் செய்யறவங்க காலகாலம் உண்மையை சொல்ல போனா இதுதான் சனாதனத்தின் மறு உருவம். நாங்க
ஏன்னா இப்ப இந்த பட விஷயம் வந்து சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப 13 வருஷம் கழிச்சு இப்ப சொல்ல வேண்டிய காரணம்
இல்ல, இது இயல்பு. எப்பவுமே வந்து ஒரு
தேர்தலுக்காக இல்ல ஏதாவது மடை மாத்துறதுக்கு இருக்குமா?
தேர்தலுக்காக மட்டுமில்லை, அவங்க பயப்படுறாங்க. என்னன்னா எப்பவுமே ஒரு இளையோர்கள், புதிய உறுப்பினர்கள் எல்லாரும் உள்வாங்க படைக்க ஒரு கட்சி இவ்வளவு சீக்கிரமா வளருது, இவ்வளவு பெருசா வளருது, அதுவும் எந்த ஒரு அதிகாரமும் இல்லாம எந்த ஒரு பின்னணியும் இல்லாம வளருது என்று சொன்னா இது வந்து உண்மையான அடிப்படை மாற்றத்துக்கு வகுவகிக்குது. ஆயிரம் தான் ஊடகங்கள் தவிர்க்க பார்த்தாலும் அதை மௌனிக்க பார்த்தாலும் அதை பற்றி பேசாமல் இருந்தாலும் இந்த நாம் தமிழர்களுடைய செயல்பாடு, அவர்கள் மக்களை அணுகிறார்கள், மக்களோட உறவை வைத்திருக்கிறார்கள். சீமான் சொன்ன மாதிரி இந்த கூட்டணி என்றது 8 கோடி மக்களோட ஆன கூட்டணியாக இருக்குது. இன்றைக்கு எத்தனை பேர் இங்கு வருவதற்கு, இந்த ஈரோடு தொகுதிக்கு வருவதற்கு தலைமையிட்ட வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு டேட்டை தாங்க, நாங்கள் வந்துடுறோம். அதை என்ன இப்படி கைது சம்பந்தமா நிறைய நியூஸ் எல்லாம் வருதுன்னா அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. நம்ம அது பிரச்சனையே இல்லை.
நாங்க கைதானா ஆயிக்கிறோம், வழக்க பாத்துக்கிறோம்.
நாம ஜனநாயகத்தை காப்பாற்றணும். அந்த ஜனநாயகத்தின் முதல் படியாக ஈரோடு இருக்கணும். அந்த ஈரோட்டில் எங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் அந்த பிரதிநிதி ஒரு சாதாரணமா ஒரு பிரதிநிதி எவ்வளவு செய்து காட்டலாம் என்றதை மக்களுக்கு உணர்த்துவோம். எந்த ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாமலே நாங்க எவ்வளவு பண்றோம்ன்றது மக்களுக்கு தெரியுது. ஆனா இந்த பிரதிநிதித்துவத்தோட, ஒற்றை பிரதிநிதித்துவோட அடுத்த 14 மாதத்துக்குள்ள இந்த தொகுதியில நடக்கிற மாற்றங்களை நாங்க வந்து மற்ற ஊடகங்கள் மற்ற தொகுதிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது 26இல் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவானது சின்னமாயிரும். அப்ப இங்க நாங்க நேரா களத்துக்கு வந்து இந்த களத்தை சந்திக்க அது உறுதியாக வந்து மற்ற தொகுதிகளிலையும் பிரதிநிதித்துவப்படும். அப்ப இந்த இடத்துல இருமுனை போட்டியாக நடந்துட்டு இருக்குது. இப்ப யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீர்கள்? ஒருத்தர் வந்து சொல்றார், இவர்களை போட்டியாவே பார்க்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குதுன்ட்டு, கால கொடுமை என்று சொல்றாரு.
கால கொடுமைன்றார்.
அப்ப அந்த மக்களைத்தான் அவர் கருதுறார். மக்கள் இவங்களுக்கு இப்படியான ஆக்கள், அப்ப மக்களுக்காக நிக்கணும், மக்களுக்கு சேவை பண்றதுக்கு தான் எல்லா வேட்பாளர்களும் வரையினம் என்ற அந்த அந்த எண்ணமே இல்லாதவர் தான் ஒரு அகங்காரத்தின் உச்சத்துல அவர் சொல்றார். இன்னொருத்தர் சும்மா ஓசியில திரியிறீங்க, அவங்களோட வார்த்தைகள் எல்லாம் அகங்காரத்தின் உச்சமாகத்தான் நாங்க பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்துல ஒரு பெண்ணாக, பெண் புலியாக, ஒரு நேர்மையாக அறம் சார்ந்து கொண்ட குறிக்கோள்ல இலக்குல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம போராட்ட வடிவங்கள் மாறி இருக்கே ஒழிய இலக்கு மாற இல்லை. எங்களுடைய மக்களுக்கு அறியாமையை போக்குறது மட்டுமில்லை, அவர்களுக்கான எல்லா விதமான இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் தாங்கி கொண்டு சுமை தாங்கியா இருந்து கொண்டு அந்த மாற்றத்துக்காக எத்தனை வழக்கையும் சந்திக்கிறதுக்கு தயார் என்று சொல்லிக்கொண்டு களத்தில் இருக்கிற எங்களுடைய சீதாலட்சுமி தங்கச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு களப்போராளி, நீண்ட அனுபவம் உள்ள களப்போராளி, பல வருடங்கள் அனுபவம் உள்ள 13 வருடமாக ஆசிரியராக பணிபுரிந்தவர், பல விதமான இப்ப இந்த கேபிள் ஆபரேட்டரா இதில் அவர் செய்த வேலைகள் அத்தனையும் சம்பளத்தை தாண்டி மக்களோட உறவாடுற, மக்களோட தொடர்புள்ள மக்களுக்கான ஒரு சேவையை தான் செய்துட்டு வந்திருக்கிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் என்றுவாங்க. அப்ப இவர்கள் இதை எல்லாத்தையும் பார்த்து வரக்கூடிய ஒரு நபரைத்தான் சீமான் அண்ணன் முன்னிறுத்தி இருக்கிறார். இன்று திமுகவில அதிருப்தியோட இருக்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த 1.5 வருடத்துக்கு ஒரு எம்எல்ஏயை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று கடமை அமைஞ்சிருக்கு. அது நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பார்களாக இருந்தால், நீங்கள் எந்த கட்சியில இருந்திருந்தாலும் இந்த தடவை இருமுனை போட்டி, இந்த தடவை நாம் தமிழருக்கு வாக்கை செலுத்துவதன் மூலமாக உறுதியான மாற்றம், அடிப்படை மாற்றத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்ற செய்தியை உங்கள் வாக்கு மூலமாக, உங்களுடைய பொறுப்பு மூலமாக, ஒரு வரலாற்று ரீதியாக நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த வாக்கு என்பது ஒரு உண்மையான அடிப்படை மாற்றத்துக்கும் உங்களுக்கான, உங்கள் சந்ததிக்கான, அடுத்த தலைமுறைக்கான, இந்த தொகுதிக்கான ஒரு மிக பெரிய வாய்ப்பாக அமையும் என்பது எனது உறுதியான நம்பிக்கை. அது மக்கள் கையில் 5ஆம் தேதி இருக்கிறது. அந்த ஒற்ற விரல் வாக்கு மூலமாக அவர்கள் தங்களுடைய கடமையை செய்வார்கள். 26ஆம் ஆண்டு அடிப்படை மாற்றத்தை தமிழகம், தமிழ்நாடு முழுமையாக சந்திக்கும் என்பதிலும் எனக்கு மாற்று கருத்தில்லை.
ஐயா, இறுதியா ஒரு கேள்விங்க. 22 சீமான் அவர்கள் வீடு வந்து முற்றுகையிட போறாங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அவர் இருக்கிற வாடகை வீடு, அந்த வாடகை வீடுக்கு எந்த ஒரு சேதமும் வராம ஜனநாயக ரீதியில நீங்க போய் போராடுறேன்னா தாராளமா போராடுங்க. அங்க சீமானா அன்றைக்கு இருக்க போறதில்லை. என்றால் அவர் இருக்க போற இடம் வந்து ஈரோடு. ஈரோடுல மக்களை சந்திச்சுட்டு மக்களுடைய குறையை கேட்டுட்டு மக்களுக்கான தீர்வா மக்களின் நாயகனாக சீதாலட்சுமி தங்கச்சிக்கு ஆதரவாக வாக்கு கேட்டுக்கொண்டிருப்பார். உங்களுடைய இலக்கு ஒருத்தருடைய குடும்பமாக இருந்தால் நீங்கள் போய் அந்த குடும்பத்துக்கு எதிராக போராடுறீங்க. நீங்க உண்மையாகவே போராடணும்னா யாரிடம் போராடணும்? இப்படியான விஷயங்கள் வந்து இன்றைக்கு திராவிட திரல்ல போய் அந்த போராட்டம் எதிர்வினை காட்டப்படுமாக இருந்தால் அது சரியாக இருக்கும். ஏனென்றால் வீரமணி ஐயா என்ற வீட்டுக்கு முன்னாலேயோ, இல்லாட்டி ஸ்டாலின் என்ற வீட்டுக்கு முன்னாலேயோ, இல்லாட்டி ஒரு தனி நபருடைய ஒரு தனி தலைவருடைய வீட்டுக்கு முன்னால போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி எப்பவுமே நடத்தாது. அவர்கள் கொள்கையை, கருத்தை கருத்தியலாக மோதுபவர்கள். ஸோ இவர்கள் அறகுறையாக ஒரு சீமானன் என்ற வாடகை வீட்டுக்கு முன்னால ஒரு கட்சியின் தலைவர் என்றும் பார்க்காம அந்த கட்சியின் தலைவர் வீட்டுல இல்லை என்று தெரிஞ்சு கொண்டு ஒரு கோலத்தனமா அந்த வீட்டுக்கு முன்னால ஒரு போராட்டத்தை செய்ய போறார்களா இருந்தால் அவர்கள் தங்களை தாங்களே வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள். ஆனால் இது இந்த எதிர்வினை என்பது திராவிட இந்த கொள்கையை பறைசாற்றக்கூடிய சீமான் அன்னைக்கே ஒரு ஆரம்ப பயிற்சி களமாக இருந்த இந்த திராவிட திரள் அனைவருக்கும் ஒரு வித்தியாசமான கருத்தை சொல்லி கொடுத்த அந்த திரள் அந்த கருத்தை கருத்தின் இடத்தில் இருந்து போராடுறது. அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல எதிர்வினையான ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான முழு வாய்ப்பும் அதுதான் தகுந்த எதிர்வினையாக இருக்கும் என்று நான் நம்புறேன். இதுல எந்த ஒரு தனி மனித கருத்துக்கு கருத்தாத்தான் மோதணும். தாக்குதல்களோ இல்லாட்டி இதுல ஒரு லோ அண்ட் ஆர்டர் பிரச்சனை வர்ற மாதிரி கொண்டு வரதோ இது வந்து தமிழர்களுக்கான பண்பு இல்லை.
திராவிட மாடலின் ஒரு பிரதிபிம்பமாக அங்கு நடக்கக்கூடிய விடயங்கள் இன்னும் திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய சில கட்சிகள், உறுதி கட்சிகள் தங்களுடைய சுயநல தேவைகளுக்காக கொண்டு போய் தங்களுடைய இனம், தங்களுடைய பண்பாடு அதுகளை கடந்து ஒரு வெறித்தனமான ஒரு விடயத்தை, வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயத்தை அவர்கள் செய்வார்களானால் இந்த திராவிடம் எவ்வளவு தூரம் ஒரு இந்த மக்களுடைய பண்பாட்டு தளத்தில் இழிவுபடுத்தி இருக்கிறது. ஒரு அரசு, ஒரு அரசாங்கம் அந்த இடத்தில் எப்படி பண்பட்ட மக்களை உயர்த்தணும், நாங்கள் அறிவை மக்கள் எப்படி பெற்றுக்கோணும் என்றதுக்கு எப்படியான உதாரணமாக இருக்க வேண்டும். இதை தமிழ்நாட்டு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரும் மிகவும் நுட்பமாக சிந்திச்சு இப்படியான செயல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, இப்படியான செயல்களை வன்மையாக தடுக்க வேண்டும். அதுக்காக போடா சட்டம் அந்த சட்டம் என்று போய் இருக்க தேவையில்லை. அது யாருக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் பாஞ்சாலும் அது தனிப்பட்ட முறையில் அந்த குடும்பங்களை பாதிக்கும். ஆனபடியா அவர்களை மிகவும் கருணையுடன் அனுசரித்து அவர்களை இப்படியான வேலையில் தடுக்கிறதுக்கான முயற்சியை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்ளணும் என்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த தேர்தலை பொறுத்தவரையில அனைவரும் நாம் தமிழருக்கு ஆதரவை திரட்ட வேண்டும். அந்த கட்சியின் கொள்கையை, தமிழ் தேசியத்தை, தமிழர்களுடைய உணர்வை, தமிழர்களுடைய நலனை மதிக்கக்கூடியவர்கள் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்த வேண்டும். 5ஆம் தேதி ஈரோடை பொறுத்தவரையில் 2026 நிச்சயமாக வரலாறு மாறும். அதுக்கான முன்னுதாரணமாக, முன்னோடியாக இந்த தளம், ஈரோடு தளம் ஒரு அற்புதமான ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கிறது. அவர்களை வெற்றி செலுத்தும் வகையில் இந்த ஈரோடு மக்கள், ஈரோடு கிழக்கு மக்கள் தங்களுடைய பிறப்புரிமை, அந்த உரிமை, வாக்குரிமையை செலுத்துவார்கள் என்று நம்புகிறேன்.
நன்றிங்க.
நன்றி. உங்களுடைய சேவை பல இடத்தில் உன்னிப்பாக மக்களால் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புலம்பெயர்ந்த மக்கள் உங்களுடைய அறிவு சார்ந்து சொல்ல விடுற விஷயத்தை தெளிவாக சொல்ற இந்த செய்தி, இந்த ஊடகம் ஒரு தமிழ் தேசிய ஊடகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமாகவும் முன்னுதாரணமாகவும் இருக்குது. உங்களுடைய சேவைகள் தொடர்ச்சியாக மேலும் மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எனது நன்றி கலந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க.